இன்றைய பைபிள் வசனங்கள். அதற்கு அவர்கள், ஆண்டவராகிய இயேசுவின் மேல் நம்பிக்கை கொள்ளும், அப்பொழுது நீரும் உம் வீட்டாரும் மீட்படைவீர்கள் என்றார்கள். அப்போஸ்தலர் அதிகாரம் 16 வசனம் 31. இயேசு அவரிடம், உயிர்த்தெழுதலும் வாழ்வும் நானே, என்னிடம் நம்பிக்கை கொள்பவர் இறப்பினும் வாழ்வார். யோவான் அதிகாரம் 11 வசனம் 25. இயேசு அவர்களிடம், ஆபிரகாம் பிறப்பதற்கு முன்பே நான் இருக்கின்றேன் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். யோவான் அதிகாரம் 8 வசனம் 58. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டனர். தூய ஆவியின் தூண்டுதலால் அவர்கள் ஒவ்வொருவரும் வெவ்வேறான மொழிகளில் பேசத் தொடங்கினார்கள். அப்போஸ்தலர் அதிகாரம் 2 வசனம் 4.